இல்லைங்க சார், எனக்கு இன்னொரு டவுட்டும் இருக்குங்க சார். இப்போது தமிழ்நாட்டை ஒருத்தர் புதுசாக ஒரு கட்சி, ஒரு உதாரணத்துக்கு நீங்களே இல்லை நானோ ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறோம்னாங்க சார், நம்ம கட்சி வந்து ஒரு பேசு பொருளாக ஆகணும் அப்படின்னா, நம்ம கட்சி இங்கே வளரணும் அப்படின்னா, இந்த கட்சிகள் எல்லாருமே வச்சுருக்க ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜி BJP எதிர்த்தா இங்கே வந்து கட்சி வளர்த்துடலாம் நம்ம கட்சி அப்படின்னு நினைக்கிறாங்களா சார்?
சரி, எவ்வளோ நாளைக்கு இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க வந்து மக்கள்?
அதான் அதான் அதான்.
எவ்வளோ நாளைக்கு இதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க?
ம்.
தமிழகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாமே BJP எதிர்த்தா இருக்காங்க.
அது கிடையாதுங்க சார்.
அதாவது இவங்க வந்து அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்த பார்க்குறாங்க.
சரிங்க.
அது குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு மட்டும்தான் அது வந்து பயன்படும் வந்து.
சரிங்க சார்.
அது எந்த கட்சியாக இருந்தாலும் BJPயை சொன்னால் BJP என்ன இங்கே அப்படி என்ன ஒரு குற்றம் பண்ணிட்டாங்க தமிழகத்தில்?
அதான் அதாங்க சார்.
தமிழக மக்களுக்கு அப்படி என்ன ஏமாற்றம் பண்ணிட்டாங்க?
இவங்க செட் பண்ண நெரட்டிவ் தான் சார், மற்றபடி ஒன்றும் கிடையாது.
இல்லை, என்ன நீங்கள் நரேட்டிவ் செட் பண்ணாலும் தமிழகத்தில் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச மக்கள் வந்து BJPக்கு மோடிக்கு ஆதரவாக அவருடைய ஆட்சி, அவர் செய்யக்கூடிய அந்த திட்டங்கள் உலக அளவில் இந்தியா எந்த அளவுக்கு மதிக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குற மக்கள்
அதாங்க சார்.
BJPக்கு தான் ஓட்டு போடுவாங்க வந்து.
சரிங்க சார்.
ஓகேங்களா? அதாவது தமிழக அரசியல், தமிழகத்தில் ஒரு முதல்வர் வேட்பாளருக்கு எப்படி ஓட்டு போடுறாங்களோ தெரியாது. ஆனால் மத்தியில் வந்து ஒரு ஆட்சி அமையணும் அப்படின்னா மோடி, அவர் சார்ந்த கட்சி, அதுக்கு தான் வந்து ஓட்டு போடுவாங்க.
ஓகேங்க சார்.
இது வந்து நமக்கு நல்லாவே தெரியுது. மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய, இல்லை மக்கள்கிட்ட ஒரு அந்த பேச்சு, நம்ம களத்தில் நம்ம பார்க்கறது, இதெல்லாம் நல்லாவே தெரியுது வந்து.
எல்லாத்துக்கும் தெரிந்த உண்மை.